வழி நடுக காட்டு மல்லி யாரும் அத பார்க்கலையே, எனக்கா பூத்தது நேசத்துல, வரமா வரமா வீட்டுக்குள்ள.
அட என்ன செல்வி அக்கா, பாட்டெல்லாம் பயங்கரமா இருக்கு. சரி, எங்க போயிட்டு வரீங்க?
அதுவானு கடைக்கு போயிட்டு வந்தேன். நான் உங்களுக்கு ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன், என்னன்னு சொல்லுங்க.
என்னவா இருக்கும் தெரியலையே செல்வி அக்கா. நாங்க என்ன கடவுளா கெஸ் பண்ணி சொல்றதுக்கு? நீங்களே சொல்லுங்கக்கா, எங்களுக்கு தெரியல. அனு, நீ யோசிச்சியா? உனக்கு ஏதாவது தெரியுதா நம்ம செல்வி அக்கா என்ன வாங்கிட்டு வந்திருப்பாங்கன்னு? ம்ஹும், இல்ல தனு, எனக்கு எதுவும் தெரியல. செல்வி அக்கா, எங்க ரெண்டு பேத்துக்குமே தெரியல நீங்க என்ன வாங்கிட்டு வந்திருக்கீங்கன்னு. நீங்களே சொல்லுங்கக்கா.
என்ன அனு தனு, இது கூட உங்களுக்கு தெரியலையா? நான் உங்களுக்கு பிடிச்சதை தவிர நான் என்ன வாங்கிட்டு வர போகிறேன்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நான் என்ன வாங்கிட்டு வந்திருப்பேன்னு.
ம்ஹும், ஒண்ணும் தெரியல. என்னவா இருக்கும்? அப்படி என்ன நமக்கு செல்வி அக்கா வாங்கிட்டு வந்திருப்பாங்க? சரி, செல்வி அக்காட்ட ஏதாவது க்ளூ கேட்போம். செல்வி அக்கா, ஏதாவது க்ளூ கொடுங்கக்கா, என்னன்னு தெரியல.
அதுவா, மழை வந்தால் நம்ம எதை பிடிச்சிட்டு போவோம்? அந்த மாதிரி இருக்கும் நான் வாங்கிட்டு வந்தது. அதில் சாப்பிட்ற மாதிரி இருக்கும்.
மழை வந்தா நம்ம அம்பர்லா பிடிப்போம், அதுல சாப்பிடுற மாதிரியா? ஒண்ணும் புரியல. சரி, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். என்ன தானே யோசிக்கிற, என்ன வாங்கிட்டு வந்திருப்பாங்கன்னா? அது நமக்கு தெரியாது எப்படியும். சரி, ரொம்ப மண்டையை போட்டு குழப்பிக்கிட்டு மண்டையில உள்ள முடியெல்லாம் கொட்டிட போகுது. உனக்கு மட்டும் தெரியுமா என்ன? எனக்கு வாங்கிட்டு வந்தது என்னன்னு தெரியலனாலும் நானே திங்க் பண்ற மாதிரி ஆக்டாவது பண்ணுவேன். உனக்கா சொல்லி தரணும் நடிக்க?
அனு தனு இங்கே பாருங்க, நான் என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு.
Hi choco cone, wow சூப்பரா இருக்குக்கா. ஆனா என்னக்கா ஒண்ணு மட்டும் தான் வாங்கிட்டு வந்திருக்கீங்க? நாங்க ரெண்டு பேருமே சண்டை போட்டுக்குவோம். ஏன்க்கா ஒண்ணு வாங்கிட்டு வந்து ரெண்டு பேரையும் சண்டை போட வைக்கிறீங்க? ஆமா ஆமாக்கா, எனக்கு இந்த சாக்கோ கோன் ரொம்ப பிடிக்கும். இது என்னோட ஃபேவரட் சாக்லேட்க்கா. ஆனா நீங்க இத ஒண்ணு மட்டும் வாங்கிட்டு வந்திருக்கீங்க பாத்தீங்களா?
அனு தனு இங்கே பாருங்க, டன் டன் டன். எப்படி நான் ரெண்டு சாக்லேட் வாங்கிட்டு வந்திருக்கேன். நீங்கள் ஒரு சாக்லேட் வாங்கிட்டு வந்தால் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்குவீங்கன்னு எனக்கு தெரியும். அதனால தான் ஆளுக்கு ஒவ்வொன்று ரெண்டு சாக்லேட் வாங்கிட்டு வந்திருக்கேன். ரெண்டு பேரும் எடுத்துக்கலாம், யாரும் சண்டை போட தேவையில்ல.
ஹே ஹே, ஐயா ஜாலி, என்னோட ஃபேவரட் சாக்லேட் சாக்கோ கோன். அக்கா ரொம்ப தேங்க்ஸ்க்கா, இது என்னோட ஃபேவரட் சாக்லேட், எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆமா ஆமாக்கா, இது என்னோட ஃபேவரட் சாக்லேட்டும் கூட, எனக்கும் ரொம்ப பிடிக்கும். ஆனா ஒரு சாக்லேட்டுக்காக ரெண்டு பேரும் சண்டை போடுவோம்னு நினைச்சேன். ஆனா பரவாயில்ல, நீங்க ரெண்டு சாக்லேட் வாங்கிட்டு வந்திருக்கீங்க. ரொம்ப தேங்க்ஸ்க்கா. ஹே ஹே, ஜாலி ஜாலி. நான் இந்த சாக்லேட்டை சாப்பிடுவேன், யாருக்கும் தரமாட்டேன்.
ஆ சரி சரி, ரெண்டு பேரும் சண்டை போடாமல் சாப்பிடுங்க. ஆளுக்கும் ஒவ்வொரு சாக்லேட் எடுத்துக்கோங்க. யாருக்கும் நீங்கள் தர வேணாம், நீங்கள் மட்டுமே அந்த சாக்லேட்டை சாப்பிடுங்க.
வாவ், சூப்பரா இருக்கு இந்த சாக்லேட், பார்க்கவே அழகா இருக்கே. ஆ, டேஸ்ட் வேற லெவல்ல இருக்கு. அம்மா, என்ன டேஸ்ட், அருமை. சாக்லேட்னா இதுதான் சாக்லேட், எனக்கு பிடிச்ச சாக்கோ கோன்.